அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வருடத்தினுடைய கடைசி தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி வீசிட்டு இந்த அமலுக்காக நீங்கள் சிறிது நேரம் ஒதுக்குங்க. அப்போ தான் இந்த வருஷத்தில் நம்ம செஞ்ச நல்லமல்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா ஏற்றுக்குவான். இனி வரக்கூடிய வருடத்தில் நாம் விரும்பக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். இன்னும் நாம் எதிர்பார்ப்பதை விட சிறந்ததை அல்லாஹ் தஆலா தருவான். எனவே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, அவசரமான ஒரு பதிவும் கூட. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிக நபருக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் இன்றைக்கு இரவுக்குள்ளே நம்ம எல்லோருமே முடித்து கொள்ளணும். எனவே இந்த ஒரு அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமலுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். முதல்ல நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது. இந்த ஒரு வருஷத்தில் நம்ம என்னெல்லாம் அமல்கள் செஞ்சோமோ அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கூட அல்லாஹ் தஆலா மன்னிச்சு நம்முடைய அமல்களை ஏற்றுக்கிறான். இந்த வருஷத்தில் நமக்கு எதெல்லாம் நடக்கலை, இது எனக்கு கிடைக்கலை அப்படின்னு நடுவில் நம்முடைய துவாக்கள் நிற்கிதோ அந்த துவாக்கள் எல்லாமே இந்த ஒரு அமலின் மூலமாக உங்களுக்கு தொடங்கிரும் இன்ஷா அல்லாஹ். நாளை முதல் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களுக்கும் உங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு நல்லமல். இன்னும் இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு கேட்கக்கூடிய துவாக்கள் ஒன்று கூட மிஸ் ஆகாது. இன்றைக்கு இந்த அமலை முடிச்சுக்கோங்க. நாளையிலிருந்து நீங்கள் உங்களுடைய துவாவை கேட்க தயாராகிடுங்க. அவ்வளோதான். இன்னும் இந்த ஒரு அமலை நம்ம செஞ்சு முடித்தோம் அப்படின்னா ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்குவானா. இந்த ஒரு வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இவனை பாவங்களெல்லாம் செய்ய வச்சேன், ஆனால் இவன் ஒரே ஒரு அமல்ல கடைசி நாளில் இப்படி பண்ணிட்டானேன்னு ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்குவானா. இன்னும் இந்த அமலை நம்ம முடித்தோம் அப்படின்னா 2 வானவர்களை அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செய்வதற்காக இந்த உலகத்துக்கு அனுப்புகிறானா. எனவே நமக்கு ஒரு பக்கம் ஷைத்தான் கிட்ட இருந்து எல்லா விதமான விஷயங்கள்ல இருந்தும் பாதுகாப்பு இனிமேல் கிடைச்சிரும். அப்போ நமக்கு எந்த விதமான கவலையோ கஷ்டங்களோ துன்பங்களோ எதுவும் ஏற்படாது. எதிர்மறையாக நடக்கக்கூடிய எதுவுமே ஏற்படாது. நம்ம மனசுக்கு பிடிக்காத எதுவுமே நமக்கு நிகழாது. நம்ம கடன் வாங்க மாட்டோம், பிரச்சனையில் போய் சிக்க மாட்டோம். இன்னும் திடீர்னு வரக்கூடிய சோதனைகள் ஆபத்துக்கள் எதுவுமே நமக்கு நிகழாது. நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நம்முடைய நிம்மதி முதல்ல கெடுறதுக்கு காரணமே ஷைத்தான் தான். நம்ம மனசில் ஏதாவது சில விஷயங்கள் ஏக்கங்களை தூண்டி விட்டு நம்மளை கவலைக்கு உண்டாக்குவான். அந்த கவலை இனிமேல் நமக்கு இருக்காது, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதோட இன்னொரு விஷயம் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, நமக்காக உதவி செய்வதற்காக பாதுகாப்பிற்காகவும் நமக்கு உதவுவதற்காகவும் அல்லாஹ் தஆலா 2 வானவர்களை அனுப்புகிறானாம். எனவே இந்த அமலை எல்லோருமே முடிச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய நாளில், அதாவது நாளை முஹர்ரம் பிறை புத்தாண்டில் இருந்து நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தை தடையின்றி போகும். நமக்கு மனசுக்கு பிடிச்சது எல்லாமே நடக்கும். நம்ம கேட்கறது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். இதனால நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழலாம். இனிமே எந்த தடையுமே இருக்காது.
இப்போது அது என்ன அமல் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த அமல் ரெண்டு விதமாக நம்ம செய்யலாம். அதாவது தூய்மையான நிலையில் இருந்து தொழுகையோடு நம்ம செய்யக்கூடிய அமலும் இருக்குது. நீங்கள் பீரியட்ஸில் இருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடிய அமலும் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நீங்கள் இன்றைக்கு இரவுக்குள்ளே, அதாவது இஷாவிலிருந்து நீங்கள் எப்போ வேணும்னாலும் தொழுதுக்கலாம். அதாவது ஃபஜர் வரைக்கும் கூட நீங்கள் இந்த அமலை முடிக்கலாம். உங்களுக்கு நேரம் இருக்குது. இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு 2 ரக்கா தொழுகணும். அதனுடைய நியத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டிக்கோங்க. அதில் ஃபாத்திஹா சூரா ஒரு முறை, அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் இருக்கு இல்லையா, குல் ஹு அல்லாஹு அஹத், அது வந்து 10 முறை ஓதணும். அதற்கு பிறகு ஆயத்துல் குர்ஷி 10 முறை ஓதணும். இப்படி நீங்கள் 10 முறை ஓதி ஒரு ரக்காத்து முடிச்சிருங்க. ரெண்டாவது ரக்காத்தும் இதே போல தான். சூரா ஃபாத்திஹா, அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் 10 முறை, ஆயத்துல் குர்ஷி 10 முறை ஓதி தொழுகையை முடிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த துவாவை நீங்கள் கேளுங்க. கட்டாயம் கேளுங்க. இந்த துவா தொழுகை இல்லாதவங்களும் கேட்கலாம். இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம மா அமில்து ஃபி ஹாதிஹி சனதி மின் அமலின் சாலிஹி வ வஅத்தனி அன் துஅத்தியனி அலைஹி சவாப ஃபதகப்பல்ஹு மின்னி பிஃபலலிக வ சஅத ரஹ்மதிக வலா தக்தஉ ரஜாஇ வலா துஹய்யிப் துஆஇ. அல்லாஹும்ம வமா அமில்து ஃபி ஹாதிஹி சனதி மிம்மா நஹைதனி அன்ஹு வ தஸர்ரஅது அலைஹி ஃபஇன்னி அஸ்தக்ஃபிருக லி தலிக குல்லிஹி ஃபக்ஃபிர்லி யா கஃபூர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, இந்த வருடம் நான் செய்த பாவங்களை மன்னித்து என்னுடைய நற்செயல்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு நீ எனக்கு வெகுமதி அளிப்பதாக எவ்வளவு வாக்குறுதிகளை அளித்தாயோ அவற்றை உன்னுடைய அருளாலும் உன் கருணையாலும் உன் விசாலத்தாலும் எனக்கு தந்தருள்வாயாக. இன்னும் என்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. என் நம்பிக்கையை துண்டித்து விடாதே, என் பிரார்த்தனையை ஏமாற்றாதே. யா அல்லாஹ், இந்த வருடம் நான் செய்த எந்த செயல்களிலிருந்தும் நீ என்னை விலக்கி வைத்தாயோ அந்த செயலிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் எவையெல்லாம் என்னிடம் பாவமாக நீ கருதினாயோ அந்த அனைத்து பாவங்களை விட்டும் நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். மன்னிப்பவனே, மன்னிக்கக்கூடியவனே, என்னை நீ மன்னிப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு சிறந்த இஸ்திக்ஃபாராகவும் இருக்குது. இதில் நம்முடைய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியதாகவும் இருக்குது. இன்னும் அல்லாஹ்விடமிருந்து சிறந்ததை நம்ம கேட்கக்கூடிய, அல்லாஹ்வினுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கேட்கக்கூடிய ஒரு துவாவாகவும் இருக்குது. எனவே இந்த துவாவை ஓதி முடிச்சிருங்க. முடிச்சுட்டு ஆயத்துல் குர்ஷி இருக்கு இல்லையா, ஆயத்துல் குர்ஷியிலிருந்து தொடங்கி குரானில் வரக்கூடிய அதற்கு பின்னால் வரக்கூடிய 2 ஆயத்துக்களையும் நீங்கள் சேர்த்து ஓதி இந்த அமலை நல்ல முறையில் முடிச்சிருங்க. அதாவது பீரியட்ஸில் இருக்கிறவங்க இந்த துவாவை மட்டும் ஓதிக்கோங்க. இல்லை நீங்கள் தூய்மையாக இருக்கீங்க அப்படின்னா தொழுகையை முடிங்க, அதற்கு பிறகு துவாவை ஓதுங்க, அதற்கு பிறகு இந்த ஆயத்துல் குர்ஷியை ஓதி ஆயத்துல் குர்ஷிக்கு பின்னாடி இருக்கும் இல்லையா, லா இக்ராஹ ஃபித்தீனி கத்தபயன ருஷ்து மினல் கய்யி ஃபமை யக்ஃபுர் பித்தாகூத்தி வ யுஅமின் பில்லாஹி ஃபகதிஸ்தம்சக பில் உர்வத்தில் உஷ்கா லன் ஃபிசாம லஹா வல்லாஹு சமீஉன் அலீம் அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் லுலுமாத்தி இலன்னூரி வல்லதீன கஃபரு அவுலியாஉஹுமுத் தாகூத்து யுஹ்ரிஜுஹும் மினன்னூரி இலல் லுலுமாத்தி உலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். இந்த வசனத்தையும் ஆயத்துல் குர்சிக்கு பின்னாடி ஓதி முடிச்சிருங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க, ஆயத்துல் குர்சிக்கு பின்னாடியே தான் இருக்குது. குரானை நீங்கள் திறந்து வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயத்துல் குர்சிக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய வார்த்தைகள் இதுதான். அதாவது ஒரு ஐன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயத்துல் குர்சியிலேருந்து ஒரு ஐனை முடிக்கணும் அப்படின்னா இது முடிஞ்சிரும் உங்களுக்கு. ஹும் ஃபீஹா ஹாலிதூனோட ஒரு ஐன் முடியுது. இதையும் நீங்கள் சேர்த்து ஓதிக்கோங்க. ஏன் இந்த அமலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இதை கட்டாயம் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் ஷைத்தான் கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஷைத்தானுடைய தீங்கு அப்படின்னா நமக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டமும் பிரச்சனைகள்ல இருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைச்சிரும். அதனால் கட்டாயம் இதை ஓதிக்கோங்க. அதோடு செய்யக்கூடிய இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் இந்த வருஷத்தில் உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அனைத்தையுமே கேளுங்க. அல்லாஹாலா நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் அவ்வளவையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். நீங்கள் எண்ணிக்கை கணக்கில்லாமல் கேளுங்க, யோசனையே பண்ணாதீங்க. நம்முடைய ரப்புக்கிட்ட நம்ம கேட்குறோம். செருப்பு வாரந்தா கூட கேட்க சொல்லி தான் அல்லாஹ் சொல்கிறான். அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கேளுங்க. அதோடு அனைத்து மக்களுக்காகவும் துவா கேளுங்க. கட்டாயம் உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லோருக்காகவுமே நான் தனித்தனியாக துவாக்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், நம் அனைவருடைய துவாவையும் அல்லாஹ் தாலா கபூலாக்கி தரட்டும். இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது முஹர்ரம் ஆரம்பித்ததிலிருந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவாவை கூட அல்லாஹ் தாலா மறுக்கவே கூடாது. நம் அனைவருடைய துவாவையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா கருணையை கொண்டு நமக்கு கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.